Hello guys, welcome back to our channel. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்றைக்கான வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா Biotin Ladoo தான் செய்ய போகிறோம். இது ஹேருக்கும் ஸ்கின்னுக்கும் ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம், வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஸ்டவ் ஆன் பண்ணிவிட்டு ஒரு அகலமான கடாய் வச்சுக்கோங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஒரு ஐம்பது கிராம் அளவு வேர்க்கடலை எடுத்துக்கோங்க. வேர்க்கடலையில் ஹை ப்ரோட்டீனும் விட்டமினும் இருக்கிறதுனால நம்ம ஹேருக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ ஒரு ஐம்பது கிராம் அளவு கேஷ்நட் சேர்த்துக்கலாம். இது வந்து ஹை ப்ரோட்டீனும் இருக்குது, ப்ளஸ் அது இல்லாமல் ஹேர் க்ரோத்துக்கும் ஹேர் ரிப்பேர் ஆகாமல் இருக்கிறதுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஒரு முப்பது கிராம் அளவு எள்ளு எடுத்துக்கோங்க. வெள்ளை எள்ளு எடுத்துக்கோங்க. இது ஸ்கேல்ப் டேமேஜ்க்கும் ஸ்கேல்ப் ட்ரைனஸ் இல்லாமல் இருக்கிறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இப்போது ஐம்பது கிராம் அளவு வால்நட் சேர்த்துக்கோங்க. வால்நட்டில் ஒமேகா த்ரீ இருக்குது. வெயிட் மேனேஜ்மெண்ட்க்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. வால்நட்டில் ஒமேகா த்ரீ இருக்கிறதுனால உங்கள் மசிலை ஹெல்த்தியாக வச்சுக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. அது மட்டும் இல்லாமல் அடர்த்தியான ஹேர் க்ரோத்துக்கும் ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஒரு இருபது கிராம் அளவு சன்ஃப்ளவர் சீட் எடுத்துக்கோங்க. இது உங்களுக்கு க்ளோயிங் ஸ்கின்னுக்கும் ஹேர் க்ரோத்துக்கும் ஸ்கேல்ப் டேமேஜ் இல்லாமல் இருக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. ஃப்ளாக்ஸ் சீட் முப்பது கிராம் எடுத்துக்கோங்க. இதில் ஜிங்க் இருக்கிறதுனால உங்கள் ஹேர் ரீக்ரோத்துக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பாதாம் ஒரு ஐம்பது கிராம் எடுத்துக்கோங்க. இது உங்கள் ஹேருக்கும் நெயிலுக்கும் ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கிறதுக்கு யூஸ் ஆகுது. ஒரு இருபது கிராம் அளவு பிஸ்தா எடுத்துக்கோங்க. இது உங்கள் ஹேர் பிரேக்கேஜ் ஆகாமல் தடுக்கும். இருபது கிராம் அளவு பம்கின் சீட்ஸ் எடுத்துக்கோங்க. இதில் மெக்னீஷியமும் ஜிங்க்கும் இருக்கிறதுனால உங்கள் ஹேர் க்ரோத்துக்கும் ஸ்கேல்ப் டேமேஜ்மெண்ட் இல்லாமல் இருக்கிறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சியா சீட்ஸ் ஒரு பத்து கிராம் அளவு எடுத்துக்கோங்க. இது உங்கள் வெயிட் லாஸ்க்கும் போன் ஹெல்த்துக்கும் ஹேர் ரீக்ரோத்துக்கும் ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸ்டவ் வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. அடி பிடிக்காத மாதிரி நல்லா வறுத்து எடுத்துக்கோங்க. இப்போ எல்லோரும் ஆர்டிஃபிஷியலாக பயோட்டின் கம்மிஸ் வாங்குறதுக்கு பதிலாக இந்த மாதிரி நட்ஸ் வாங்கிட்டு நீங்களே வீட்டில் ஈஸியாக ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஹெல்த்தியாக சாப்பிடலாம். அவ்வளோதான், வறுத்து எடுத்தாச்சு. இதை நல்லா ஆற வச்சுட்டு மிக்சி ஜாரில் சேர்த்து பொடி பண்ணி எடுத்துக்கலாம். பொடி பண்ணி எடுத்தாச்சு. இதை ஒரு ஓரமாக எடுத்து வச்சுக்கலாம். அதே கடாயிலே வந்து ஒரு இருபது கிராம் அளவு நெய் சேர்த்துக்கோங்க. ஒரு பதினஞ்சு பேரிச்சம்பழம் எடுத்து கொட்டையை எடுத்துட்டு சேர்த்துக்கோங்க. இந்த நெய்யிலே நல்லா வறுத்து எடுத்துக்கலாம்.
வறுத்தாச்சு. இது ஆறுனதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் சேர்த்து இதையும் நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. பேரிச்சம்பழம் நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்தாச்சு. இப்போது ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்க இந்த பவுடரில் வந்து இதை சேர்க்க போகிறோம். சேர்த்துட்டு ஒரு பிஞ்ச் அளவு ஏலக்காய் பொடி சேர்த்துக்கோங்க வாசனைக்காக. இப்போ இதை நல்லா ஒன்றோட ஒன்று சேர்த்து லட்டு மாதிரி பிடிச்சி எடுத்துக்கலாம். நல்லா இப்போ மிக்ஸ் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ வந்து லட்டு பிடிச்சி எடுத்துக்கலாம் வாங்க. இந்த சைஸ் அளவுக்கு லட்டு பிடிச்சி எடுத்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும்.
இவ்வளோதான் நம்மளோட பயோட்டின் லட்டு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் இதே மெத்தட்லேயே ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்ட்டு மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனல் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபுட் வீடியோஸ் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். இந்த லட்டு நீங்கள் வந்து தேர்ட்டி டேஸ் கண்டினியூஸாக சாப்பிட்டுட்டே இருந்தீங்கன்னா ஹேருக்கும் ஸ்கின்னுக்கும் ரொம்பவே நல்லது. Thanks for வாட்சிங்.